அப்பா, என்னப்பா ஆச்சு? ஏன் கண் கலங்குறீங்க?
அது அது ஒன்றும் இல்லைம்மா. ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் வந்திருக்காரு. அவரு அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணா சௌரியமாயிடும்னு காயத்ரி அம்மாவை அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு சம்மதிக்க சொல்லி கேட்க சொன்னா. அம்மாவை கேட்டா மாட்டேன்னு சொல்றா. என்ன பண்றதுன்னு தெரியல.
ஏன்பா பொய் சொல்றீங்க? நீங்க பொய் சொல்றீங்கன்னு உங்க முகமே சொல்லுது. அக்காக்கும் மாமாக்கும் ஏதோ பிரச்சனை, அப்படிதானே? சொல்லுங்கப்பா, என்ன பிரச்சனை? அதுக்காக தானே அக்கா இங்க வராம உங்களுக்கு போன் பண்ணி வெளியில வர சொன்னா? சொல்லுங்கப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நீ அம்மா மாத்திரை சாப்பிட்டாளான்னு போய் பாரு. போ.
அம்மா, சாப்பாடு ரெடியா இருக்கு, வந்து சாப்பிடுங்கம்மா.
இல்லம்மா, எனக்கு இப்ப சாப்பிட மனசில்ல.
அண்ணியோட அப்பா வந்து பேசிட்டு போனதுல இருந்து எனக்கும் மனசு சரியில்லை, ரொம்ப வேதனையா இருக்கு. கௌரிய பெத்த தாய் நீங்க, உங்க மனசு என்ன பாடுபடுன்னு எனக்கு புரியுதுமா. கௌரியை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அது அவளா தேடிக்கிட்ட வாழ்க்கை, நாம என்ன பண்ண முடியும்? என் கவலையெல்லாம் உங்க அண்ணி காயத்ரி பத்தி தான். உன் அண்ணன் ஏற்கனவே அவளை மூஞ்ச காட்டிக்கிட்டு இருக்கான். அந்த பாபு விஷயத்துல அவ மனச ரொம்ப காயப்படுத்திட்டான். அவளுக்கு எப்படி ஆறுதல் சொல்றது, அவ மனசை எப்படி தேத்துறதுன்னு தெரியாம தான் முழிச்சுக்கிட்டு இருக்க. எந்த ஒரு பொண்ணு சுமக்க கூடாத ஒரு பழிய அந்த பாபு உங்க அண்ணி மேல சுமத்திட்டான். அவ மனசு என்ன பாடுபடும்.
அத்தை, அத்தை, என்னை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க என்னை பத்தி நினைச்சு வருத்தப்படுறதுனாலயோ வேதனைப்படுறதுனாலயோ என் மேல பட்டிருக்கிற கலங்கும் போக போறதில்ல, என் மனசுல பட்டிருக்கிற காயமும் ஆற போறதில்ல. என்னோட தலையெழுத்து இப்படி எல்லாம் அவமானப்பட்டுதான் ஆகணும்னு இருந்தா அதை யாரால மாத்த முடியும் சொல்லுங்க? நடந்த சம்பவத்துக்காக நான் யார் மேலேயும் கோவப்படக்கூட முடியாது. என் புருஷன் எனக்கு அந்த உரிமையை கூட கொடுக்கல. விடுங்க, இனிமே இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல நான் தான் எச்சரிக்கையா இருக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாடம் சொல்லி கொடுக்குற எனக்கு ஆண்டவன் சொல்லி கொடுத்த பாடம் இது. என்ன நினைச்சு கவலைப்பட்டு நீங்க உங்க உடம்புக்கு எடுத்துக்க வேண்டாம். போய் சாப்பிடுங்க அத்தை.
வணக்கம், நான் முகுந்தனோட அப்பா, என் மிஸ்ஸஸ் விசாலாட்சி.
வணக்கம்.
அட வாங்க வாங்க மங்களம், யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
விசாலம், விசாலம்,
மங்களம், எவ்வளவு வருஷம் ஆச்சு?
எப்படி இருக்க?
நல்லா இருக்கு.
ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போயிட்ட.
நீ மட்டும் என்ன, சுத்தமா மாறியே போயிட்ட.
அப்பா, எத்தனை வருஷங்கள் ஆயிடுச்சு. உன் ஞாபகம் வரும்போதெல்லாம் என் கல்யாண ஆல்பத்தை எடுத்து அதுல இருக்கிற உன் போட்டோவை அடிக்கடி நான் பாத்துக்கிட்டே இருப்பேன்.
ஆமா, உன் கல்யாணத்துலதான் நம்ம லாஸ்டா மீட் பண்ணோம்ல.
ஆமா.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்க சந்திச்ச சந்தோஷத்துல எங்களை மறந்துடாதீங்க. மங்களம், முதல்ல ரெண்டு பேருக்கும் காஃபி போட்டு கொடு.
காஃபி என்னங்க, ரெண்டு பேரும் இங்க இருந்து சாப்பிட்டுட்டு தான் போறாங்க.
ஆமா, அதுவும் சரிதான். வாங்க உட்காருங்க.
வா விசாலம்.
வா விசாலம், வா. இது ஒரு பெட்ரூமு.
ஆ
விசாலம், உனக்கு அந்த கிளிமுக்கு மல்லிகாவை ஞாபகம் இருக்கா?
ஆ ஆமா.
2 வருஷத்துக்கு முன்னாடி அவளை நான் ஏர்போர்ட்ல வச்சு பார்த்தேன்.
அப்படியா? ம்,
சரி வா, நம்ம கிச்சனுக்கு போலாம்.
நல்லா இருக்கு.
இதுதான் கிச்சன்,
ம், நல்லா இருக்கு.
இது டைனிங் ஹால்.
ம்,
வா விசாலம், நம்ம மாடிக்கு போலாம்.
ஆ போலாம்.
என் ஒய்ஃபுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னா ரொம்ப உயிர்.
ம்,
இப்போ கூட யாரை பார்த்தாலும் 5 நிமிஷத்துல ரொம்ப நெருக்கமான ஃப்ரெண்ட் ஆக்கிடுவா.
கலகலப்பா பேசுறதுலே தெரியுதுங்களே.
<laughs>
நீயும் நானும் கூட பிறந்த பொறப்பு மாதிரி பழகிட்டோமா. உன் ஞாபகம் வரும்போதெல்லாம் நான் ரொம்ப அப்செட் ஆயிடுவேன். நம்ம சர்க்கிள்ல யார பார்த்தாலும் உன்னை பத்தி தான் நான் விசாரிப்பேன். எல்லாருமே நீ Chennai யில இருக்கேன்னு சொல்லுவாங்களே தவிர யாருக்குமே கரெக்டான அட்ரஸ் சொல்ல தெரியல.
உனக்கும் எனக்கும் மட்டும் இல்ல மங்களம், கல்யாணம் ஆகி போற எல்லா பொண்ணுங்களுக்கும் புருஷன் வீட்டுக்கு போன உடனே உறவுகளும் விட்டு போன மாதிரிதான்.
நீ சொல்றது 100க்கு 100 உண்மை விசாலம்.
நல்லா வச்சிருக்க வீட்டை. ஏன் அந்த ரூம் இருட்டா இருக்கு?
யார் இவங்க?
ஸ்வேதா, இவ என் பழைய ஃப்ரெண்டு, பேர் விசாலாட்சி. ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் பாக்குறோம்.
உங்க ஃப்ரெண்ட கூட்டிட்டு வந்து ஏன் எனக்கு அறிமுகப்படுத்துறீங்க? இவங்களை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? வெளியில போறீங்களா? பிளீஸ் வெளியில கூட்டிட்டு போங்க.
உங்க ஃப்ரெண்ட கூட்டிட்டு வந்து ஏன் எனக்கு அறிமுகப்படுத்துறீங்க? இவங்களை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? வெளியில போறீங்களா? ப்ளீஸ் வெளியில கூட்டிட்டு போங்க.
யார் இது, உன் பொண்ணா?
ஆமா விசாலம்.
என்னாச்சு, ஏன் இப்படி நடந்துக்கிறா?
என்ன ஸ்வேதாவை ரெடி பண்ணிட்டீங்களா?
ரெடியா இருக்கா ஆண்டி.
என் பொண்ணு இன்னைக்கு பாக்குறதுக்கு கண்ணுக்கு நிறைவா ரொம்ப அழகா இருக்கா. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. சரி சரி, நேரம் ஆகுது, கூட்டிட்டு போங்க.
சரிங்க ஆண்டி.
இந்த
ஆண்டி, நாங்க கிளம்புறோம், காலையில வரோம்.
சரிம்மா, ஆ போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன் ஆண்டி.
ஆ
போயிட்டு வாங்கம்மா. இப்பதான் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
ஆமாங்க, ஒரு பொண்ணை பெத்து கரையேத்துறதானே பெத்தவங்களோட பெரிய கடமை. இதுல கிடைக்கிற நிம்மதி தான் எல்லாத்தையும் விட பெருசுங்க.
எவ்வளவோ போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல மாப்பிள்ளையா கிடைச்சிருக்கார். ஆண்டவா, உனக்கு தான்ப்பா thanks சொல்லணும்.
அட பாவி, என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டியாடா. உண்மையை மறைச்சு காக்கா வலிப்புக்கார என் தள்ள கட்டி வச்சிட்டியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
ஐயோ, ஸ்வேதா, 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 என்னாச்சு? ஸ்வேதா, ஸ்வேதா, என்னாச்சுமா? ஸ்வேதா, ஸ்வேதா, என்னாச்சு? ஐயோ ஸ்வேதா, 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 இங்க பாரு. ஸ்வேதா, ஸ்வேதா, இங்க பாருமா. ஸ்வேதா.
தயவு செய்து கோபப்படாதீங்க. நீங்க போயிட்டீங்கன்னா என் பொண்ணோட வாழ்க்கையே நாசமா போயிடும். உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், என் பொண்ணை கைவிட்டுறாதீங்க. நீங்க போயிட்டீங்கன்னா என் பொண்ணு உயிரோடவே இருக்க மாட்டா மாப்பிள்ள.
யோ, என்ன பொறுத்த வரைக்கும் இது கல்யாணமே கிடையாது, இது ஒரு கெட்ட கனவு. அப்படிதான் நான் எடுத்துக்குவேன்.
ஐயோ
இந்த பார், அந்த காக்கா வலிப்பு கரையனையே வச்சுக்கோ. எனக்கு ஒண்ணும் உன் பொண்ணு தேவையில்ல. போயா. யாரு என்ன இழிச்சோ நினைச்சு ஏன் தலை கொண்டு வந்து கட்டிட்டியா?
மாப்பிள்ள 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 மாப்பிள்ள, கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க மாப்பிள்ள, மன்னிச்சுக்கோங்க மாப்பிள்ள.
யோ, உனக்கு ஏதாவது கொஞ்சமா அறிவு இருக்கா? சொல்லல ஒரு வார்த்தை சொன்னியா? சொன்னியாயா? என்ன கோவப்படாத. ஏ முடியாது. பட்டாவெல்லாம் ஒரு அப்பனு.
மாப்பிள்ள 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 மாப்பிள்ள, ஐயோ ஐயோ, பொண்ணு ஸ்வேதா. நீங்க எல்லாரும் பெரியவங்க, தயவு செய்து என் இடத்துல இருந்து என் பிரச்சனையை பாருங்க. என் பொண்ணுக்கு வலிப்பு நோய் இருக்கிறது உண்மைதான். எப்பாச்சும் ஒரு தடவை தான் என் பொண்ணுக்கு வலிப்பு வரும். வந்தாலும் ஒரு 5 நிமிஷத்துல சரியா போயிடும்.
ஆமாங்க, இந்த உண்மையை கல்யாணத்தரகர் மாப்பிளைய பத்தி சொல்லும் போதே நாங்க விளக்கமாவே அவர்கிட்ட சொல்லிட்டோம். அவர்தான் உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிருக்காரு.
ஆயிரக்கணக்கா செலவு பண்ணி எங்க பொண்ணுக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு தான் வரோம். கல்யாணம் ஆச்சுன்னா 100% என் பொண்ணுக்கு குணமாயிடும்னு டாக்டர் சொல்லியிருக்கார். என் பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கணும், அவ நோயும் குணமாகணும் தான் நாங்க இந்த கல்யாணத்தை நடத்தினோம்.
இத பாருங்க, முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற மாதிரி அந்த புரோக்கர் மேல பழிய போட்டு தப்பிக்கலாம்னு நினைக்கிறீங்க. அதுதான் நடக்காது. என் பையனுக்கு உன் பொண்ணோட வாழ விருப்பம் இல்லை.
சார், இப்படி சொன்னா எப்படி? கல்யாணம் ஆகி முதலிரவு வரைக்கும் வந்து உறவு அறந்து போச்சுன்னா என் பொண்ணோட எதிர்காலம் என்னங்க ஆகுறது? இந்த சமுதாயம் என் பொண்ணை எப்படி பார்க்கும்?
ஆமாங்க, என் பொண்ணு மேல கொஞ்சம் இரக்கம் காட்டுங்க.
இங்க இருக்கிற பெரியவங்க பொண்ணை பெத்து வளர்த்திருப்பீங்க. உங்க பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா விட்டுருவீங்களா? சொல்லுங்க ஐயா.
என்னையா பேசுற நீ? அந்த ஆளை பார்த்தா என்ன ஏமாந்த இழிச்ச வாய் மாதிரி தெரியுதா உனக்கு? உன் சொந்தத்துல யாராவது பிடிச்சி கல்யாணம் பண்ண வேண்டியதானே?
ஐயா கோவப்படாதீங்க ஐயா,
பார், நீ என்னதான் என்ன கெஞ்சினாலும் உன் பொண்ணை நான் ஏத்துக்கிறதா இல்ல.
தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க. என்கிட்ட இருக்கிற சொத்து எல்லாம் வித்தாவது என் பொண்ணுக்கு இருக்கிற நோயை குணப்படுத்துறேன். அவளை ஏத்துக்குங்க.
பெண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க, அது உங்க எல்லாருக்குமே தெரியும். தயவு செஞ்சு நீங்க அந்த பாவத்தை செஞ்சிடாதீங்க.
என்னம்மா, என் புள்ள உன் பொண்ணு கழுத்துல தாலி மட்டும் தானே கட்டியிருக்கா, வேற எதுவும் நடக்கலல்ல?
போதும், நிறுத்துறீங்களா? விட்டா பேசிக்கிட்டே போறீங்க. பொண்ணுனா அவ்வளவு இலக்காரமா போச்சா உங்களுக்கு எல்லாம்?
ஸ்வேதா.
எனக்கு அப்படி என்ன வியாதி வந்துடுச்சு? ஆளை கொல்ற கேன்சரா இல்ல வேற ஏதாவதா? இல்ல உங்க புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு புள்ள குட்டி பெத்து தர தகுதி இல்லாதவளா இருக்கேனா? நீங்க தூக்கி எறிஞ்சிட்டு போனா நான் தூக்கல தொங்குவேன் நினைச்சீங்களா? உங்க புள்ள இந்த தாலியை மட்டும் தானே கட்டினாரு, அத கட்டி கொடுத்தா போதும்ல, அவ்வளவுதானே? நானும் அந்த முடிவுல தான் இருக்கேன்.